உனக்கு மரியாதையா நீயே தான் சொல்லிக்கணும், வேற யார் சொல்லுவா? அம்மா, நான்லாம் அந்த காலத்துல பிறந்திருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும்மா. படிக்க தேவையில்ல, எதுவும் தேவையில்ல, மாடை மேய்ச்சிட்டு அப்படியே இருக்கலாம். அடியே வேணா சொல்லுடி, படிக்க கஷ்டமா இருந்தா நான் வேணா நாலு மாடை வாங்கி போடுறேன், மேய்ச்சிக்கிட்டே திரி. இந்த காலத்துலயும் மாடு மேய்க்கலாம். அடியே பூமாரி, கேட்டுச்சா? உன் பேரை சொல்லி கூப்பிடாம எல்லாரும் மாடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி அப்படின்னு கூப்பிடுவாங்கடி. அப்புறம் உன்னைய அக்கா எனக்கு ஒரு லிட்டர் பாலு, அக்கா எனக்கு ஒரு ரெண்டு லிட்டர் பாலுன்னு கூப்பிடுவாங்க. ஏம்மா, எப்பயும் நம்ம பாக்கெட் பால் தானே குடிச்சிட்டு இருப்போம். இப்ப பூவரசி மாடு மேய்க்க போறாள், அவட்ட இருந்தே பாலை வாங்கிக்கலாமா? எம்மா, அவளை சிரிக்க வேணாம் சொல்லுமா. எம்மா, நீ சேர்ந்து சிரிக்கிறீல்லம்மா. அம்மா, சிரிப்பு அடக்க முடியல. எம்மா, திரும்ப சிரிக்க பாத்தியாம்மா? அடியே, அப்புறம் சிரிப்பு வராம என்னடி செய்யும்? இப்படி பேசினா யாருக்குமே சிரிப்பு வராது. அடியே, நான் வேணும்னா நாலு மாடை வாங்கி போடுறேன், வேணா மேயி.
ஆ மேயி.
அப்புறம் நீ பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்ற, அப்புறம் மாடை மேயின்னு சொல்ல முடியும்? அடியே, அப்புறம் ஆம், மாடோட அருமை தெரியாம இருக்கீங்க. மாடோட அருமை தெரியாம நீ எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கீங்க. அது மாடு பால் கறக்கிறதுல முப்பத்தெட்டு ரூபா வருது. இப்ப ஐம்பது ரூபா கூட்டிட்டாங்க ரெண்டு வருஷத்துல.
அம்மா, அப்ப அவ ரெண்டு வீட்டுக்கு ஊத்துனாலே அப்புறம் நூறு ரூபா வந்துரும்லம்மா. அப்புறம் நிறைய பேத்துக்கு ஊத்திட்டே இருந்தா நீ பெரிய கோடீஸ்வரி ஆயிடுவடி.
ஆ, நான் அப்படிலாம் பால் ஊத்தி ஒண்ணு கோடீஸ்வரி எல்லாம் ஆக வேண்டாம். ஆ, நான் ஒண்ணு சொல்றேன், நீ கோயில் கோயிலா போய் பிச்சை எடு, அதோட என்னோட நீ சீக்கிரமாவே கோடீஸ்வரி ஆயிடுவ. அடியே, நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும், அப்புறம் காலையில வாயை வந்து தூங்குனீங்க வாயிலேயே தண்ணி ஊத்தி விட்டுருவீங்க. வாங்க வந்து படுங்க, பேசி சிரிச்சாதான் போதும், வாங்க. ஆமா, அவன் சொன்னதுக்கு மட்டும் ஒண்ணுமே சொல்லாதீங்கம்மா. நான் ஒரு வார்த்தை பேசினதுக்கு அப்புறம் வாடி வந்து படின்னு சொ-
தன் ரத்தத்தில் ஒரு பாதி பாலாக பிரிப்பது பசுவோட வேலையப்பா. அது பிரித்தாலும் பாலோடு தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையப்பா. சாணம் இருந்தா உரம் பாரு, எருவை எரிச்சா திருநீரு, உனக்கு என்ன வரலாறு, உண்மை சொன்ன தகராறு. நீ மாடு போல உழைக்கலையே, நீ மனுஷனை ஏச்சி பொழைக்கிறியே. வந்தேண்டா பாலுக்கார, பசு மாட்டை பத்தி பாட போறேன். இங்க பாருமா, என்னை எப்படி நக்கல் பண்ணி பாடிட்டு இருக்கா. இங்க இருட்டி வந்தேன்னு வச்சுக்கோ, ஒத்தச்சே அந்த செவத்தை தாண்டி போய் விழுந்துருவா பாத்துக்கோ. ஏடி, அவ தத்துவமா தானே பாடிருக்கா, உண்மையா பாடிருக்கா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. உனக்கு பிடிக்கும் பிடிக்கும். அவ என்னைய நக்கல் பண்ணி பாடிட்டு இருக்கா.
சரி பேசாம படுங்கட்டி, எனக்கு தூக்கம் வருது, தயவு செஞ்சு பேசாம படுங்க, நாளைக்கு வச்சுக்கலாம் பாட்டு கச்சேரியெல்லாம்.
பத்ராளி பத்ராளி.
இந்த மனுஷன் இப்பத்தே விடியிற மாதிரி ஏலம் போட்டுட்டு வருவாரு, பத்திராளி பத்திராளின்ட்டு. இப்பத்தே கண்ணு அசைந்து இவ்வளோட போராட்டம் பண்ணிட்டு இந்த மனுஷனுக்கு நேரம் கட்ட நேரத்துல தான் வருவார் இந்த மனுஷன். என்னையா சாப்பாடு எடுத்துக்கவா?
இல்ல பத்ராளி, நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன். நீ சாப்பிட்டியா? உன் பிள்ளைகளோட போராடுறது உனக்கு வேலையா போச்சுல, அதே நான் வந்து சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்போம்னு வந்து பத்ராளி, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
இந்த மனுஷனை போய் நம்ம தப்பா பேசிட்டோமே, அவராச்சும் நம்மளை பத்தி யோசிக்கிறாரே. ஏட்டி பூவரசி, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் லவ்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குடி, காதல் டுயட் படப்புறாங்க. ஆமாடி, அப்பாவும் அம்மாவும் கண்ணுலயே டூயட் பாடிட்டு இருக்காங்க. தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. என்னடி ரெண்டு பேருக்கு நக்கலா இருக்கா? பேசாம படுங்க பாத்துக்கோங்க, தோலை உரிச்சு போடுவேன் உரிச்சு. இந்த மனுஷன் இன்னைக்கு என்கிட்ட பாசம் பேசியிருக்கிற, அது உங்களுக்கு பொறுக்கலையாக்கும். பேசாம கண்ணை மூடி தூங்கிடுவோம் டி, அவ்வளவுதான். ரெண்டு பேரும் நம்ம பக்கம் திரும்பிடுவாங்க.